Hello friends, welcome to Total Movies List. திருமணம் விவாகரத்தில் முடிய இந்த ஐந்து விஷயங்கள்தான் காரணமாம். அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைய காலகட்டத்தில் விவாகரத்து வழக்குகள் அதிகரித்து வருகின்றன. இதற்கு பல காரணங்கள் இருக்கலாம். ஆனால் பொதுவான காரணங்களில் முக்கியமாக இந்த ஐந்து விஷயங்களை பற்றி இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம் வாங்க. திருமண பந்தம் பிறப்பின் புனித பந்தமாக கருதப்படுகிறது என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் இந்த வரையறை முற்றிலும் தவறானதாக தெரிகிறது. இப்போது இந்த ஜென்மத்திலேயே கணவன் மனைவிக்கு இடையே உள்ள தொடர்பு தொடர்ந்தால் ஒரு பெரிய விஷயமாக கருதப்படுகிறது. ஏனென்றால் இன்றைய காலகட்டத்தில் திருமண முறிவு நிகழ்வுகள் மிக வேகமாக அதிகரித்து வருகின்றன. இப்படி நடந்ததற்கு பின்னால் கணவன் மனைவி இருவரும் சின்ன சின்ன காரணங்களை அதிகம் கவனிக்கவில்லை என்பதுதான் சிறப்பு. இதன் விளைவாக உறவில் அதிகமான வேறுபாடுகள் மேலும் தூரத்திற்கு வழிவகுக்கும். அத்தகைய சூழ்நிலையில் விவாகரத்து தவிர வேறு வழியில்லை. அத்தகைய சில காரணங்களை பற்றி இங்கே தெரிந்து கொள்வோம் வாங்க. தொடர்பு இடைவெளி. கணவன் மனைவி இடையே சரியான தொடர்பு இல்லாதது உலக அளவில் விவாகரத்துக்கான முக்கிய காரணங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. ஏனென்றால் கருத்து பரிமாற்றம் இல்லாதது, ஒருவரது உணர்வுகளை புரிந்து கொள்ளாமல் இருப்பது, உணர்வுகளை வெளிப்படையாக சொல்லாதது, இது எல்லாம் கணவன் மனைவி இடையே இடைவெளியை அதிகரிக்கச் செய்கிறது. அதற்கடுத்தாப்புல பரஸ்பர மரியாதை இல்லையா இல்லாமை. தாம்பத்திய வாழ்வின் கணவன் மனைவி இடையே மரியாதை மிகவும் முக்கியமானது. அவமதிப்பு அல்லது அவமானம் போன்ற விஷயங்கள் உறவுக்குள் நுழைந்தால் காதல் குறைந்து சில சமயங்களில் அது விவாகரத்து வரை கூட வரும். அதற்கடுத்தாப்பில் நிதி பாதுகாப்பின்மை. இன்றைய காலகட்டத்தில் விவாகரத்துக்கான முக்கிய காரணியாக நிதி நெருக்கடியும் மாறி வருகிறது. கணவன் மனைவி இடையே பணத்திற்காக நிலையான சண்டைகள், செலவுகளின் போதாமை, நிதி இலக்குகளை அடைய இயலாமை, இவை அனைத்தும் இரண்டு நபர்களிடையே நிறைய பதற்றத்தை உருவாக்குகிறது.
நம்பிக்கையே எந்த உறவுக்கும் அடித்தளம். ஒருவர் தன் துணையை ஏமாற்றினால் திருமணம் போன்ற உறவு முறிவதற்கு அதிக நேரம் எடுக்காது. உடைந்து உடைந்த நம்பிக்கையை சரி செய்வது எளிதல்ல என்பதால் பல தம்பதிகள் விவாகரத்து மூலம் பிரிந்து விடுகிறார்கள். அதற்கடுத்தாப்பில் பார்த்தீர்கள் என்றால் குடும்ப தலையீடு. பல நேரங்களில் மாமியார் அல்லது தாய்வழி நபர்கள் கணவன் மனைவி இடையே தேவையற்ற குறுக்கீடுகளை உருவாக்கத் தொடங்குகிறார்கள். இது தவறான புரிதலை உருவாக்குகிறது மற்றும் கணவன் மனைவி இடையே சண்டைகளை அதிகரிக்கிறது. பல சமயங்களில் குடும்பம் செய்யும் இந்த ஒற்றை தவறு கணவன் மனைவி இடையே விவாகரத்து தவிர வேறு வழியில்லை என்ற நிலைக்கு தள்ளப்படுகிறது. இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். யாருக்கு பயன்படுமோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Thanks for watching this video. Please subscribe our channel. Thank you.